ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவ என்ன இப்படி இந்த வயசுல இப்படி ஒரு ஹேர் கட் பண்ணிருக்கா அப்படின்னு தானே பாக்குறீங்க. இது வந்து ஒரு நல்ல காசுக்காக தான் பண்ணிருக்கேன். நம்ம கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் வந்து அந்த கேன்சரை வந்து போக்குறதுக்கு அவங்களுக்கு பண செலவு அதிகமாகிறது மட்டும் இல்லாம உடல் உபாதைகளும் அதிகமாகுது. அது மட்டும் இல்லாம முடி வந்து சுத்தமா கொட்டி போகும்போது அவங்க வந்து மன தளர்ச்சி அடைகிறாங்க. அப்படி இல்லாம அவங்க வந்து அந்த நோயை எதிர்க்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு உற்சாகத்தை கொடுக்கறதுக்காக நம்ம கோயம்புத்தூர்ல பிரேம் அப்படிங்கிறவங்க ஹேர் டொனேஷன் சென்டர் அப்படின்னு வச்சு எல்லா ஊர்லயும் அந்த ஹேரை வந்து கட் பண்ணி கலெக்ட் பண்றதுக்கு வாலண்டியர்ஸ் வச்சிருக்காங்க. சோ அவங்க வந்து இந்த ஹேரை வந்து விக்கா தயாரிச்சு இந்த கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு எல்லாம் கொடுக்குறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா சின்ன வயசு குழந்தைங்க நிறைய பேருக்கு இப்ப வந்து கேன்சர் வருது. அவங்களுக்குலாம் வந்து இது ரொம்ப மனசுக்கு வந்து உற்சாகத்தை கொடுக்குது. சோ இந்த இதுல வந்து நம்மளுடைய ஹேர் பாத்தீங்கன்னா த்ரீ டு ஃபைவ் மந்த்ஸ்ல வளர்ந்துரும். இன்னும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் சீக்கிரமாவே கூட வளர்ந்துரும். நீங்களும் இப்பெல்லாம் விதவிதமா ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கிறதுக்கும் ஆசை தான் பண்றீங்க. சோ உங்களுடைய முடியில டென் இன்ச்ல இருந்து எவ்வளவு உங்களால முடியுமோ மினிமம் டென் இன்ச் நீங்க வந்து கலெக்ட் பண்ணி நீங்க வந்து அந்த ஹேர் டொனேஷனுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த விழிப்புணர்வுக்காக தான் நான் இந்த வீடியோ பதிவு பண்றேன். இந்த சேலத்துல இவங்க சித்ரா இவங்க வந்து இந்த ஹேர் வந்து வீட்டுக்கே கூட வந்து கட் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. இவங்க கிட்ட நம்ம இவங்களுடைய பியூட்டி பார்லர்ல போய் நம்மளோட ஹேரை கட் பண்ணிக்க சொன்னோம்னா இவங்க கட் பண்ணி பிரேமுக்கு அனுப்பிடுவாங்க. அவங்க வந்து விக் தயாரிச்சு யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. சோ இதான் வந்து என்னுடைய ஹேரை வந்து நாம வந்து இன்னைக்கு டொனேட் பண்ண போறோம். இது வந்து நான் வந்து ஒரு ஷோக்காக உங்கள்கிட்ட தான் காட்டல, ஒரு அவேர்னஸ்க்காக தான் வந்து நான் இதை காட்டுறேன். சோ கண்டிப்பா வந்து யங் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து இதை வந்து கண்டிப்பா ஒரு இதா எடுத்துக்கிட்டு நீங்க வந்து ஹேர் டொனேட் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கறதா இதுல இருந்து நான் உங்களுக்கு சொல்லி வச்சுக்கிறேன். நீங்க யாருக்காவது தேவைப்பட்டாலும் இவங்களை நீங்க காண்டாக்ட் பண்ணலாம், இவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சோ இத வந்து நீங்க கண்டிப்பா வந்து எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அதிகமான பேர் ஹேரை வந்து டொனேட் பண்ணணும் அப்படின்னு உங்களை எல்லாம் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.